புலிகள் சவாலா, கந்தன் மலை காத்திடுவோம், காவி கொடியை ஏற்றிடுவோம். ஓம் ஓம் காளே, ஜெய் ஜெய் காளே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம். பாரத் மாதா கி ஜெய், ஓம் ஓம் காளே, ஜெய் ஜெய் காளே, பாரத் மாதா கி ஓம் ஓம் காளே, ஜெய் ஜெய் காளே.
இடம் இருக்குது,
உள்ள இடம் இருக்கு, உள்ள எல்லாம் சீட்டு உட்காருங்க, எல்லா சீட்டு உட்காருங்க. ஏற்பா இடம் இருக்குது.
தம்பி வாப்பா,
பாதி இடம் சும்மா இருக்கு.
இதுல ஏறிக்கிறேன்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.